Games games games, சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் நேரம் ஒதுக்காமல் games, online games, offline games இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வள வளர்ந்து வர ஒரு சிறுவர்கள், சிறுமியர்கள், அப்புறம் நாளைய நாளைய எதிர்காலம், நம்ம நம்முடைய ஒரு எதிர்கால இந்தியா இப்படிங்கிறவங்க ஒரு அந்த கேம்ஸு என்ன சொல்கிறது, இன்றைக்கி மொபைல் கையில் வந்துருச்சு, டிவியும் வந்து ஒரு ஆன்லைன் டிவியாக மாற்றுற மாதிரியான வசதிகள் வந்துச்சு, அதில் கெட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதை அந்த விஷயமா நம்ம இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் HEALTH IS WEALTH, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் ம முப்பத்தி மூணாவது பகுதியில் பாகத்தில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற விஷயம், நம்ம இன்றைக்கி வளர்ந்து வர எதிர்கால சந்ததியினர் அந்த கேம்ஸு கேம்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம நகராட்சிகள், மாநகராட்சிகள், குறிப்பாக அந்த சென்னை, கோயம்புத்தூர், அப்புறம் என்ன என்ன திருச்சி, ஈரோடு, அதாவது தமிழ்நாட்டில் நான் சொல்கிறேன். இன்னும் நம்ம வடக்கு பக்கம்லாம் எடுத்துட்டோம்னா பூனே, மும்பை, அப்புறம் இந்த இதில் பெங்களூரு, இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே நம்ம போகலாம். இந்த மாதிரியான இடங்கள்லாம் என்ன ஆகுதுன்னா, அந்த கேம்ஸ் விளையாடி விளையாடி கண்ணு தொலைக்கிறாங்க. நல்லா ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றதில்ல. இதில் குறிப்பாக இப்போ இன்றைக்கி இளைஞர்களும் இந்த ரம்மி சர்க்கிள், அப்புறம் ட்ரீம் லெவன் என்னென்னமோலாம் ஒரு ஆன்லைன் கேம்லாம் வந்துருச்சு. அதில் அவங்களுடைய ஒரு நாட்டம், ஆர்வம், அவங்களுடைய கவனம் அதில் செல்வதனால அவங்களுடைய கண் பாதிக்கப்படுது. இன்னொன்று, ஒரே இடத்துல உக்காந்துருக்குறாங்க. ஒன்று ஒரே இடத்துல உக்காந்துருக்கிறதுனால முதுகு தண்டு தண்டுவடம்னு சொல்கிற மாதிரியான பகுதி பாதிக்கப்படுது. இது இந்த ஒரு விஷயம் பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆபத்தான விஷயம் என்னென்னா, அவங்க நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை. நேரத்துக்கு சாப்பிடாமலே இப்போ ரா இரவு முழுக்க விளையாடுறாங்க. அப்புறம் இரவு இரவு கழித்து விளையாடுறாங்க. அதில் ஒரு சூதாட்டம்னு சொல்கிற மாதிரி அதில் ஒரு வருமானம் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியான வாய்ப்புகளையும் கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் என்ன வேணாலும் கேம்ஸ் நடத்திக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கேம்ஸில் விளையாடுறவங்க முதல்ல கண்ணில் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கிளாஸ், ஒரு ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். அப்புறம் இன்னொன்று, என்ன விளையாட்டாக இருந்தாலும் சரி, ரம்மியாக இருந்தாலும் சரி, இல்லை பப்ஜியாக இருந்தாலும் சரி, அல்லது கேண்டி கிர அது என்ன கேண்டி க்ரஷ்ஷு, அப்புறம் டெம்பிள்னு என்னமோ ஒன்று வருமே, டெம்பிள் ஜெயிண்ட் என்னமோ, அந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, எந்த விளையாட்டை எடுத்துட்டாலும் சரி, நீங்கள் காலையில் ஒரு ஆறு முப்பதுலேருந்து அதுவும் காலையில் விளையாட மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஆறு முப்பதுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் அதில் நிறுத்தி வச்சுருங்க, பாஸ் பண்ணிடுங்க. அடுத்ததாக மதியம் பார்த்துட்டோம்னா ஒரு பன்னெண்டரைலேருந்து ரெண்டரை மூணு மூணு மணி மூணு மணி வரைக்கும் அதை நிறுத்தி வச்சுருங்க. அதெல்லாம் வந்து என்ன தான் ஆன்லைன் விளையாட்டில் விளையாண்டா விளையாடினாலும் அவங்க சாப்பிடாம அந்த விளையாட்டு விளையாடக்கூடாது. அப்புறம் குறிப்பாக இரவு நேரத்தில் இரவு நேரம் எந்நேரம் வேணாலும் சாப்பிடுவாங்க. ஆனால் என்னென்னா இரவு நேரம் சாப்பிட்றது உடம்புக்கு கெடுதல் மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் காலை உணவு மதிய உணவு சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக உடம்புல பிரச்சனைகள் வர்றது குறைய குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த சாப்பாடை விட்டுட்டு உணவை விட்டுட்டு அந்த விளையாட்டுலேயே உக்காந்து அதுலேயே பார்த்துக்கிட்டு க கண்ணை ஒழிச்சிக்கிட்டு அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த கழுத்து இப்படி குனிய குனிகிறதுனாலையோ இல்லை என்ன சொ இப்படி உக்காந்தே இருக்கிறதுனாலையோ என்ன ஆகும்னா அவங்களுக்கு நடக்கிற ஒரு விஷயம் வராது, ஓடுறது வராது. இதெல்லாம் நிறைய காசு செலவு பண்ணி பத்தாயிரம் இருபதாயிரம்லாம் செலவு பண்ணி என்னென்னமோலாம் இதில் மொபைல்லலாம் அந்த விளையாடுற விஷயமா கேம்ஸ் விஷயமா செயலிகள்லாம் அல்லது மென்பொருளை தரவிறக்கம் செஞ்சு அதை இன்ஸ்டால் பண்ணி நிலைநிறுத்தி வச்சுருக்கிறாங்க. அது மறுபடியும் மறுபடியும் விளையாடுற மாதிரி. அது பெற்றோர்கள்லாம் பெரும்பாலானவங்க இன்றைக்கி வேலைக்கு போகிறவங்களா தான் இருக்கிறாங்க. அதனால் குழந்த ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை பண்ணாமல் சேட்டை செய்யாமல் அது பாட்டுக்கு உக்காந்துட்டு அதனுடைய ஏதாவது ஒன்று விளையாடிட்டு போகுது, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. ஆனால் அது அது என்ன ஆயிடுதுன்னா அவங்கள சாப்பிட்றதுக்கும் சாப்பிட்றதுக்கான மனநிலையும் வந்து என்ன ஆகுதுன்னா அது ஒரு பழக்கப்படுத்தாமல் விட்டுட்டாங்க. அந்த கேம்ஸை வந்து த தயார் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அதை தயார் பண்ணி உருவாக்கி அப்புறம் இவங்க ஆன்லைனில் ஒரு அதுக்கான விளம்பரத்தை பண்ணி அதை இப்போ விளையாட சொல்லி தூண்டி எல்லாம் ப பண்ணுங்கள், எல்லாம் வருமானம் எடுத்துக்கோங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஒரு சாப்பாடு கூட சாப்பிடாம தொடர்ந்து அவங்க விளையாடிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க அதனால் யாருக்கு நஷ்டம்? நாளைக்கு நம்ம தான் அவங்கள எதிர்கொள்ள போகிறோம். எடுத்துக்க நம்ம நாளைக்கு ஒரு கருத்து கணிப்பு, புள்ளி விவரம், ஆய்வறிக்கைன்னு சொல்லிட்டு நம்ம என்னமோ தூக்கிட்டு அலைய போகிறோம். இத்தனை குழந்தைகள் இத்தனை சதவீதம் கண் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டாங்க, அப்புறம் இத்தனை சதவீதம் குழந்தைகள் இதயத்தால் பாதிக்கப்பட்டாங்க, இத்தனை சதவீதம் குழந்தைகள், அதாவது குழந்தைகள் நம்ம சொல்ல போகிறதில்ல, எது எதிர்கால சந்ததியினர் இளைஞர்கள் இல்லைன்னா வந்து ஒரு நடுத்தர வயதில் வந்ததுக்கு பிறகு தான் அவங்கள நம்ம கருத்தில் எடுத்துக்க போகிறோம். அதில் ஒரு நம்ம சதவீதத்தை சொல்லி எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்லாம் வந்து நம்ம சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து விளையாடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்னத்தை நீங்கள் சமயம் என்ன என்ன சாப்பிட முடியும், இல்லை என்ன நம்ம எடுத்துக்க முடியும்? ஒன்றா ஏதாவது ஒரு ட டீ காஃபி எடுத்து ஒவ்வொரு சிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு உறிஞ்சாக உறிஞ்சிக்கிட்டு அப்புறம் மறுபடியும் சூதாட்டம் ஆடுவாங்க. அந்த என்ன சொல்கிறது, முன்னே அந்த கார்ட்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ரம்மி ஆடுறது, மங்காத்தா ஆடுறது, அது பல பேரில் சொல்லியிருந்துருப்பாங்க. அந்த மாதிரி விளையாடுற விளையாடுறவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் அது வந்து சூதாட்டம்னு சொல்லிட்டாங்க. அது அவங்களுடைய கவனம் சிந்தனை பூரா அதில் அந்த ஒரு விளையாட்டுலேயே இருக்கும். எப்படியாவது ஜெயிக்கலாம், எப்படியாவது ஜெயிக்கலாம். இதில் என்ன ஆகுதுன்னா ரொம்ப தீவிரமாக போய் பணம் கட்டி அதில் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் விளையாடுறதுனால தான் அதை காவலர்கள் கைது பண்ணுற மாதிரியான ஒரு சட்டமெல்லாம் நம்ம நாட்டில் இயற்றப்பட்டது. ஆனால் என்னென்னா அது நீங்கள் எதில் விளையாடுனாலும் சரி, ஒரு ஆலமரத்துக்கு அடியில் இல்லை ஒரு தே வேப்ப மரத்துக்கு அடியில் எங்கேயாவது நீங்கள் ஒரு துணி விரித்து போட்டு உக்காந்து அதில் பணம் கட்டி பணத்தை வச்சு விளையாடினாலும் சரி, இல்லை பொழுதுபோக்குக்கு விளையாடினாலும் சரி, எங்கே விளையாடினாலும் நீங்கள் ஒரு இடத்துல உக்காந்துட்டு தான் வந்து அதில் நேரத்தை செலவு பண்ணுறீங்க. நேரத்தை செலவு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்ற உணவாக இருக்கட்டும், அது வந்து உங்களோட இடுப்பு பகுதியை தாண்டி உடல் முழுக்க கால் பகுதியெல்லாம் போகாது. அப்போ நம்ம என்ன ஆகும்னா உடல் பெரிய பிரச்சனையாகும். இப்போ இதனால் என்ன ஆகும்னா நிறைய வியாதிகள் உடம்புல வரும், வருவதற்கு வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இது பெ பெரியவங்க எப்படி சமாளிச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க நாலு இடத்துக்கு போவாங்க, வருவாங்க, நடப்பாங்க, ஏதாவது வேலை செய்வாங்க, குனிவாங்க, நிமிருவாங்க அப்படின்னு. ஆனால் குழந்தைகள் சி சிறுவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. அவங்க எதுனாலும் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, குழந்தைகளை அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வச்சுட்டாங்க. அதனால் குழந்தை குழந்தைகளை அடித்தா ரொம்ப தீவிரமாக அதில் போயிட்டு அவங்களோட உடலில் பாதிக்கிற மாதிரியான அளவுக்குலாம் தாக்குறாங்க சில ப ப பல பெற்றோர்கள். ஆனால் இதில் இந்த ஆன்லைன் கேம்ஸ் வந்ததுக்கப்புறம் ஆன்லைன் கேம்ஸ் விளையாடுறது நல்லது தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ பப்ஜி விளையாடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன வேணாலும் எந்த கட்டத்தில் வேணாலும் இருக்கட்டும், அந்த மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வந்துச்சா அந்த பப்ஜி அப்படியே ஆன்லைன்லேயே என்ன பண்ணுங்கன்னா பாஸ் பண்ணி வைங்க, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் மூணு மணிக்கு வந்து அந்த விளையாட்டை தொடருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துக்காரங்களே அந்த பப்ஜி விளையாட்டை கண்டுபிடிச்சி அதை இயக்குறவங்க, அதை அப்டேட் பண்ணுறவங்க, அவங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரியான ஒரு விதிமுறைகளை கொடுக்கணுன்னு அந்த காணொலியில் நான் இந்தியா அரசாங்கத்தை நான் கேட்டுக்கிறேன். இது மத்திய அரசு தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா மாநில அரச அரசுகளும் அந்த விளையாட்டுகளுக்கு நம்ம ஒரு என்ன சொல்கிறதுன்னா அந்த ஒரு கட்டளையிடலாம், அவங்கள நிர்பந்திக்கலாம். அப்படி ப பண்ணுனா என்ன ஆகும், அந்த ஒரு ரெண்டரை மூணு மணி நேரத்தில் போயிட்டு அவங்க சாப்பிட்டு வருவாங்க. சாப்பிட்டு வந்துட்டு யாராக இருந்தாலும் இப்போ ஒருத்தர் வீட்டில் ஒரு எட்டு மணிக்கு த சாப்பாடு தயாராகுதுன்னு வச்சுக்கோங்களேன் காலையில். அப்போ என்னென்னா அந்த எட்டு மணிக்கு போய் அவங்க சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஆனால் இது என்ன ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரும்னா, அவங்கள நேரத்துக்கு சாப்பிட வைக்கிற மாதிரியான ஒரு பழக்கத்தை கொண்டு வரும். அப்போ என்ன ஆகும்னா அந்த நேரத்துக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே என்ன விளையாட்டில் எவ்வளோ தான் மூழ்கி இருந்தாலும் அந்த ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு மனசில் பதியும். சாப்பாடுங்கிறது கட்டாயம். ஏன்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே விளையாடினா கூட அந்த கண்ணுக்கு ரத்த ஓட்டம் இருக்கும். க கருவிழி அப்புறம் கண்ணினுடைய பல பாகங்களுக்கு அந்த ரத்த ஓட்டம் இருக்கும், அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் சாப்பிடாம அந்த மொபைலையோ இல்லை ஒரு க லேப்டாப்பையோ அல்லது ஒரு கம்ப்யூட்டரையோ பார்த்துக்கிட்டு அதில் விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன ஆகும்னா அந்த க கொழுப்பு பொருட்கள்லாம் அந்த ரத்த குழாயினுடைய நுனி பகுதியில் வந்து அடைச்சிக்கிட்டு காலப்போக்கில் என்ன ஆகும்னா பொற வந்துடும், இல்லைன்னா கண் தெரியாமல் போ போ போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு பிற்காலத்தில் நடக்கும். அப்படி கண் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கண் பிரச்சனை பொறுத்த வரைக்கும் அது திரும்ப ரெக்கவரி நம்ம மீட்டெடுத்து கொண்டு வரதுங்கிறது ரொம்பவே கஷ்டம் தான். அது என்ன தான் நம்ம அறுவை சிகிச்சை பண்ணி நம்ம சரி பண்ணாலும் ஆனால் பழைய பார்வை நமக்கு திரும்ப கிடைக்காது. ஆனால் ஏன்னா என்னுடைய சிறு வயதிலும் பள்ளிக்கூட பள்ளி பருவத்தில் பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருந்தபோது நானும் அந்த மாதிரி ஒரு வீடியோ கேம்னு சொல்லிட்டு கடையில் வாங்கிட்டு வந்ததெல்லாம் வச்சு விளையாடிக்கிட்டு சாப்பிடாமலாம் கூட அதில் அப்படியே ஒரு பைத்தியமாக விளையாடி இருந்திருக்கிறேன். அப்போல்லாம் அந்த அதெல்லாம் ஆஃப்லைன் கேம்ஸ்னு நம்ம சொல்ல முடியும். அது இணையதளத்தோடு இணைக்கப்படாத ஒரு விளையாட்டு. ஆனால் அது விளையாடும் போது இப்போ நினச்சா அது ஒரு முட்டாள்தனமாக தெரியுது. நம்ம ஏன் வந்து அப்போ அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, விளையாட்டில் மூழ்கி போய் ரொம்ப ஒரு பைத்தியக்காரத்தனமாக விளையாடி ஒரு சாப்பாடு கூட இல்லாமல் சாப்பிடாம சாப்பிடாம அதெல்லாம் விளையாடி அதில் வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு இப்போது எனக்கு அது ஒரு என்ன சொல்கிறதுன்னா வெ வெறுக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வெறுப்பு அந்த பருவத்தில் ஏற்படுறதில்ல. அந்த பருவத்தில் ஏற்படாததுக்கான காரணம் அவங்க குழந்தைங்க குழந்தையில இருந்து வளர்ந்து வருவாங்க. வளர்ந்து வரும்போது அவங்களுக்கு அதை பற்றின ஒரு புரிதல் இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, ஏன்னா ஒரு வள வளர்ச்சி உடலில் நின்றதுக்கப்புறம் தான் உடலுக்குள்ளார ஏற்படுற மாற்றங்களை கண்காணிக்கிற மாதிரியான ஒரு நம்ம பக்குவம் நமக்கு நம்ம சிந்தனைக்கு கிடைக்க கிடைக்கிது. ஒரு இருபது, அதுவும் ஆண் ஆண்களாக இருந்தால் குறிப்பாக இருபத்தெட்டு வயசு அல்லது இருபத்தெட்டு வயசுக்கு மேலே, பெண்களாக இருந்தாங்கன்னா இருபத்தி நாலு வயசு அல்லது இருபத்தி நான்கு வருடங்களுக்கு மேலே. அப்போ என்னென்னா அந்த குழந்தையில குழந்தைய நம்ம கட்டாயப்படுத்தி தான் அவங்கள காப்பாற்ற வேண்டியதாக இருக்குது நிறைய சூழ்நிலைகளில். அதுவும் அவங்க மனநிலையும் ஒரு என்ன சொல்கிறதுன்னா, அந்த இடத்துல ஒரு புதிய விஷயத்தை க கண்டுபிடிக்கிற முறையில் வந்து தேடுற மாதிரியான ஒரு ஒரு ஆர்வத்தை அவங்க அதை செலுத்தியிருக்காங்க அப்படின்னாலும் அவங்கள நம்ம ஒரு கண்டிக்கிறதுலேயும் ஒரு தவறு தெரியுது, தவறுன்னு தெரியுது. அப்போ நம்ம இதெல்லாம் என்ன பண்ணணும்னா, அவனுங்களை இங்கே ஒரு ஆஃப்லைனாக இது பண்ணியிருக்கிற ஒரு கேமாக இருக்கட்டும் அல்லது ஆன்லைன் கேமாக இருக்கட்டும், முடிஞ்ச அள முடிஞ்ச அளவுக்கு அதில் என்ன பண்ணுங்கன்னா ப்ரோக்ராமை, இப்போ ஆஃப்லைன் கேம்னால் அதில் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒர்க் ஆகாத மாதிரி பண்ணிவிட்டு போய் சா அவங்க சாப் சாப்பாடு எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு வர மாதிரி பண்ணி வைக்கணும். அதுக்கு என்ன மாதிரி ஒரு நடைமுறையில் இந்த விஷயங்கள்லாம் புகுத்துறதுக்கு நம்ம என்ன என்ன சொல்கிறது நடவடிக்கை எடுக்கணும். அது எல்லாமே முழுக்க முழுக்க நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய கையில் தான் இருக்குது. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு இதில் தீவிரம் காட்டுறாங்களோ, ஒரு துரிதம் காட்டுறாங்களோ, எந்த அளவுக்கு அது ஒரு நுட்பமாக அதை ஆராய்ந்து பார்த்து அதில் விஷயத்தை அமல்படுத்துகிறாங்களோ அதில் தான் நமக்கு அந்த குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா பாசிபிலிட்டிஸ், நடைமுறை சாத்தியக்கூறுகள் அதில் இருக்குது. இதை ஒரு தீவிரமாக எடுத்து அரசாங்கம் நம்ம நம்ம நாட்டில் உள்ள குழந்தைகள்லாம் காப்பாற்ற காப்பாற்றணும்னு நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாறா இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய ஒரு காணொலி தான். அதனால் நீங்கள் யார் யாரெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதோ, உங்களுடைய மகன் மகளாக இருக்கட்டும், அல்லது உறவினர்களாக இருக்கட்டும், அல்லது இது ந நண்பர்களாக இருக்கட்டும், நண்பர்களுடைய குழந்தைகள் அடுத்த சந்ததியினராக இருக்கட்டும், எதிர்கால சந்ததியினராக இருக்கட்டும், அவங்க இருக்கிற மாதிரியான வீடுகள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த காணொலி அனுப்பி பார்க்க சொல்லுங்கள். பார்த்து அவங்க எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்கன்னு நீங்கள் கேட்டுட்டு என்ன இதில் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாம் நம்ம சந்ததியினரை நம்மளுடைய சுற்றுப்புற சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய குழந்தைகளை, சிறுவர்களை, அப்புறம் என்ன சொல்கிறது இளைஞர்களை, அல்லது நடுத்தர வயது வரைக்கும் இதில் வந்து நம்ம காப்பாற்ற வேண்டியதாக இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்களுமே இதில் ஏதோ பணம் கிடைக்குது, பணம் பணம் எதில் கிடைச்சாலும் போய் கண்ணை தொடச்சிட்டு என்ன சொல்கிறது, ஒரு இப்போ ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது நமக்கு அதில் சிறு சிறு ரத்த குழாய்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அதெல்லாம் வந்து ஒரே இடத்துல உட்காந்து கிடந்தோம்னா ரத்த ஓட்டம் ஒரு இடத்துல என்ன சொல்கிறது, உடல் முழுக்க சீராக இருக்குது. ஆனால் பெரியவங்கன்னு சொல்லக்கூடிய இந்த நடுத்தர வயது வயதினரே இந்த அளவுக்கு தவறு செய்யும்போது நம்ம சிறுவர்களை இளைஞர்களை நம்ம என்ன சொல்ல முடியும்? அதனால் பணம் எங்கே கிடைச்சாலும் போய் சம்பாதிக்கணுங்கிற ஒரு விஷயத்தில் நிறையா மாற்றங்கள் கொண்டு வரணும். அது இப்போ நான் செஞ்ச ஒரு ஆய்வை விட நம்ம இந்திய அரசாங்கம் மே மேலே இன்னும் பல கட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குது. போய் ஒவ்வொரு நிறுவனங்களை பிடிக்கணும், அந்த கேம்ஸ் த தயாரிக்கிற அதை உற்பத்தி பண்ணுற நிறுவனங்களை வந்து பிடிக்கணும். அங்கே பிடிச்சதுக்கு அப் பிடிச்சதுக்கப்புறம் அவங்க ஆ இப்போ பெரும்பாலும் ஆன்லைன் கேம்ஸுக்கு மாறிட்டாங்க. அந்த ஆன்லைன் கேம்ஸ்லலாம் வந்து எந்தெந்த நேரத்துக்கு வந்து அவங்க விளையாடுறதுக்கு அவங்க ஆன் பண்ணி விளையாடுறாங்க. ஏன்னா இரவு முழுக்க தூங்காமலாம் வந்து கேம்ஸ் விளையாடுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்ல எப்படி குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம அதில் நான் சொன்ன மாதிரி அது ஒரு ஒரு இடையில அதை நிறுத்துகிற மாதிரியான வசதியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க நம்ம அரசாங்கம் தான் அதை ஆய்வு செஞ்சு அதில் நான் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த காணொலி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த காணொலியை நீங்கள் அப்படியே ஷேர் பண்ணிடலாம். பார்த்து உங்களுக்கு பிடிச்சது நல்லா இருக்குது அப்படின்னா அந்த காணொலி உடனே உங்களோட உங்களோட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி இந்த இதில் விஷயம் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி அதை பார்க்க சொல்லி நீங்கள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு நான் கேட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.